அனைவருக்கும் வணக்கம். புதுச்சேரியை உலுக்கிய மரணம். இது மரணம் அப்படிங்கிறத தாண்டி இந்த விஷயத்தை நம்ம ஒவ்வொரு முறையும் பல இடங்களும் பார்த்துக்கிட்டு இருக்கோம். இதை செய்யும்போது அவனுக்கு மனசாட்சி ஒன்று இருக்குமா இருக்காதான்னு தெரியாது. அதுவும் குறிப்பாக அவன் வீட்டிலே ஒரு தங்கச்சியோ இல்லை அவனோட அக்கா பொண்ணோ இல்லை அவளுடைய பேத்தியோ, இந்த மாதிரி நிறைய நடக்குது. அவனோட பேத்தி கூட இந்த வயசில் இருப்பாங்க. அப்போ அப்படிலாம் இருக்கும்போது ஒரு சின்ன பொண்ணை மனசாட்சியே இல்லாமல் சில கர்மம் பிடிச்சவங்க கடத்தி கூட்டு போய் அந்த பொண்ணை கொலையும் பண்ணி கற்பழிப்பு பண்ணுறாங்க. இது பல இடங்கள் நடந்துக்கிட்டே போகுது. இந்த குற்ற சம்பவம் தொடர்ச்சியாக நடந்துக்கிட்டு இருக்கு. அப்படி புதுச்சேரி மாநிலத்தில் சோலை நகர்னு ஒரு ஏரியா, அங்கே நாராயணன்கின்ற ஒருத்தர் ஆட்டோ ஓட்டக்கூடியவர் ஒரு இரண்டு குழந்தையும் கொண்டு, இரண்டாவது குழந்தை தான் பெயர் ஆர்த்தி, அஞ்சாப்பு படிக்கிறாங்க, வயசு ஒம்பது வயசு. கடந்த பிப்ரவரி மாதம் ரெண்டாம் தேதி அந்த குழந்தைய காணும். அப்போ அங்கே இருக்கக்கூடிய காவல் நிலையத்தில் வந்து மனு கொடுக்குறாங்க. அந்த குழந்தைய தேடி பார்க்குறாங்க, எங்கேயுமே கிடைக்கவே இல்லை. அப்போ நேற்றைய தினத்தில் அது அங்கே பக்கத்தில் இருக்கக்கூடிய ஓடை, தண்ணி தொட்டி எல்லா பக்கம் தேடி பார்க்குறாங்க, எங்கேயுமே கிடைக்கவே இல்லை. நேற்றைய தினத்தில் அங்கே இருக்கக்கூடிய காவல்துறை அதிகாரிகளுக்கு ஒரு தகவல் கொடுக்குறாங்க. இங்கே ஒரு பெரிய கால்வாய் ஒன்று இருக்குது, அங்கேருந்து ஒரு துர்நாற்றம் ஒன்று வீசிக்கிட்டு இருக்குது, என்னன்னு தேடி பார்க்கணும்னு சொல்லி தேடி பார்த்தா அங்கே இருந்து அந்த ஆர்த்தி பெண்ணுடைய அந்த பாப்பானுடைய சடலத்தை தூக்கிட்டு போகிறாங்க காவல்துறை அதிகாரிகள். என்ன நடந்துச்சுன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, அந்த பொண்ணை ஆசை வார்த்தையை காமிச்சு விளாண்டுக்கிட்டு இருக்க பொண்ணை ஐம்பத்தொம்பது வயசு இருக்கக்கூடிய விவேகானந்தன் ஒருத்தன், பத்தொம்போது வயசு இருக்கக்கூடிய கருணாசங்க ஒரு கபோதிங்க, கிட்டத்தட்ட ஒரு ஆறு பேர் சேர்ந்த கும்பல் அந்த பொண்ணை ரேப் பண்ணியிருக்காங்க, பாலியல் தொல்லை கொடுத்துருக்காங்க. பாலியல் பலாத்காரத்தில் அந்த பொண்ணுக்கு சத்தம் போடக்கூடாங்கிறதுக்காண்டி கையை கட்டி போட்டு அந்த பொண்ணை சித்திரவதைப்படுத்தியிருக்காங்க. அந்த பொண்ணை எப்படிலாம் டிஸ்போஸ் பண்ணணும்னு சொல்லி திட்டமிட்டு கட்டி போட்ட பொண்ணை சுற்றி ஓலையை சுற்றி வேஷ்டியை கட்டி அந்த அந்த பொண்ணை எல்லா பக்கமும் தேடுறாங்க. பாப்பாவை காணும். ரெண்டாம் தேதி இன்றைக்கி தேதியை பார்த்துக்கோங்க, கிட்டத்தட்ட மூணு நாளாக தேடி பார்க்குறாங்க, எங்கேயுமே காணும். ஆனால் எங்கே அந்த பாப்பா வீடு இருக்கோ சோலை நகரில், அதற்கு பக்கத்தில் இரநூறு மீட்டர் அந்த பொண்ணுனுடைய அந்த பாப்பானுடைய வீட்டிலேருந்து இரநூறு மீட்டர் தொலைவில் தான் அந்த பாப்பாவுடைய சடலத்தை காவல்துறை அதிகாரிகள் கைப்பற்றாங்க. அங்கே போய் ஏற்கனவே சடலம் வந்து வாடை அடிக்க ஆரம்பிச்சிருச்சு, சாக்கடைக்குள்ளேயே ஒரு மூணு நாளாக இருந்திருக்கு. அப்போ அங்கே பேரு பரிசோதனை பண்ணி பார்க்கும்போது தெரிய ஆரம்பிச்சிருக்கு இந்த பெண்ணினுடைய சடலம் தான் அப்படின்ட்டு. பார்க்கும்போது நமக்கு வந்து வீட்டில் எல்லார் வீட்லேயும் ஒரு குழந்தை இருக்கும். உங்கள் அக்கா பொண்ணாக இருக்கலாம், இல்லை அண்ணன் பொண்ணாக இருக்கலாம், இல்லை உங்கள் குழந்தையா இருக்கலாம், இல்லை உங்கள் பேத்தியாக இருக்கலாம், இல்லை உங்கள் மருமகளாக இருக்கலாம். ஏதோ ஒரு குழந்தை உங்கள் வீட்டில் இருக்கும். அப்போ நம்ம ஒரு சின்ன குழந்தை கூட இந்த நாட்டில், இந்த மாநிலத்தில், இந்த ஊர்களில் பாதுகாப்பு இல்லைங்கிறத நினைக்கும் போது நமக்கு பயமாக இருக்குது. ஒரு குழந்தைய, பெண் குழந்தைய ஒருத்தவங்க வச்சுருக்காங்கன்னா நம்ம கேள்விப்பட்டிருக்கோம், ஏஜ் அட்டன் பண்ணுவாங்க. ஏஜ் அட்டன் பண்ண பிறகு பெண்ணை பாதுகாப்பாக பார்ப்பாங்க. பத்து வருஷத்துக்கு முன்னக்கூட்டி அந்த மலை எல்லாருக்குமே இருந்துச்சு. ஆனால் இப்போ பார்த்துக்கிட்டிங்கன்னா பத்து வயசு குழந்தைய கூட பாதுகாப்பாக பார்க்க வேண்டிய வயசு கட்டத்தில் இங்கே தள்ளப்பட்டிருக்காங்க ஒவ்வொரு பெற்றோர்களுமே. அது குறிப்பாக பத்து வயசு குழந்தையை தாண்டி அஞ்சு வயசு ஆறு வயசு குழந்தைய கூட கற்பழிப்பு பண்ணுறாங்க மானங்கட்ட பசங்க. இதை வந்து நம்ம ஒரு குழந்தைய யாருக்கிட்ட நம்பி அனுப்ப முடியும்? ஒரு பத்து வயசு குழந்தை அஞ்சு வயசு குழந்தைனா ஒன்று பள்ளிக்கூடத்துக்கு அனுப்புவோம், இல்லை ஒரு டியூஷனுக்கு அனுப்புவோம், ஆ இல்லை பக்கத்தில் விளையாட விடுவோம். எங்கேயுமே அனுப்ப முடியாத சூழ்நிலை இருக்குது. பள்ளிக்கூடத்துக்கு போனால் காமம் பிடிச்ச ஆசை ஒரு கர்மம் பிடிச்ச ஒருத்தன் இருக்கான். ஒரு இப்போ ஒவ்வொரு மாவட்டத்துக்குள்ள ஒரு மாநில ஒரு ஒரு ஊருக்கும் லூசு போய் ஒருத்தன் சுற்றி கிடக்கான். டியூஷன் பக்கத்துக்கு போனால் அங்கே அதோட மோசமாக இருக்குது. இல்லை ஏரியாக்குள்ள ஆடுறேன்னு பார்த்தா ஏரியாவில் அதோட மோசமாக இருக்குது. அப்போ ஒரு ஒரு பெண் குழந்தைய ஒருத்தங்க பெற்று வளர்த்தாங்கன்னா அவர்களுக்கு மிக பெரிதளவில் அந்த குழந்தை பெரிய பிள்ளையான பிறகு கவலைப்படுறத தாண்டி சின்ன வயசுலேயே சின்ன வயசுலேயே அந்த குழந்தைய வந்து நம்ம பாதுகாக்க வேண்டிய கட்டாயத்துக்கு இங்கே இருக்கக்கூடிய காம வெறியர்களை தள்ளப்பட வேண்டிய கட்டாயம் இருக்குது. அதுவும் இந்த குழந்தை எப்படி கற்பழிக்கப்பட்டிருக்குன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, அந்த பகுதி இருக்குது தெரியுமா, சாக்கடையிலேருந்து குழந்தை எடுத்தாங்கல்ல, அந்த பகுதியை வந்து ஸ்பாட்டு சொல்லுவாங்க. அந்த ஸ்பாட் என்ன ஸ்பாட்னா, கஞ்சா குடிக்க அடிக்க கஞ்சா பசங்க இருப்பாங்க, கஞ்சா குடிக்கிங்க, அந்த கஞ்சா குடிக்க இருக்கக்கூடிய ஸ்பாட்டு. அந்த ஸ்பாட்டில் தான் அந்த குழந்தைய எடுத்துருக்குறாங்க. அந்த ஏரியாவே கஞ்சா புழங்கக்கூடிய ஏரியா. அந்த பகுதி, அந்த சோழநகரில் அந்த பெரிய கால்வா போதில் அந்த ஏரியாவே கஞ்சா புழங்கக்கூடிய ஏரியா. அந்த ஏரியாவுக்கு போனால் அங்கே போனாலே ஆ ரைட், நம்ம ஏரியா ஊருக்கு ஒரு ஏரியா இருக்கும். அந்த பக்கத்தில் லேட்டாக தெக்க போயிட்டா எட்டு மணி ரைட்டு ஒயின் ஷாப்புக்கு போகிறான்ப்பா அவன், அந்த ஊருக்கு ஒயின் ஷாப் எட்டு மணிக்கு கிழக்க போகிறான்பா பாரு, ஒயின் ஷாப் போயிட்டான் அங்கே போகிறான் பாரு அப்படின்ற ஒரு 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 ஏரியாவுக்கு ஒரு ஸ்பாட் இருக்கும். அந்த மாதிரி ஸ்பாட்டு தான் அந்த சோலை நகர். கஞ்சா புழக்கம் அதிகமாக இருக்கக்கூடிய நமக்கு ஒன்று புரியவே மாட்டேங்குது. இந்த காவல்துறை அதிகாரிகள், இந்த அரசுலாம் அது என்ன லட்சணத்தில் அரசு நடத்திட்டு இருக்குன்னு தெரிய மாட்டேங்குது. எனக்கு விவரம் தெரிஞ்சுங்க, நீங்கள் யோசிச்சு பாருங்கள். எல்லா ஏரியாவிலும் ஒருத்தன் இருப்பாங்க, எல்லா ஏரியாவிலும் ஒருத்தன் இருப்பாங்க, கஞ்சா வைப்பாங்க. ஆ இல்லைன்னா அந்த ஒயின் ஷாப்பு பாட்டில் இருக்குது தெரியுமா, பத்து மணிக்கு அப்புறமும் விற்பான் நைட்டு, காலையிலையும் விற்பான். இல்லைன்னா சா இந்த அரசு விடுமுறை, இந்த குடியரசு தினம் சுதந்திர தினம் அன்னைக்கும் விற்பான். எல்லா நாளும் விற்பான். அவன் வந்து அக்டோபர் ரெண்டில் கரெக்டாக அவனுக்கு அவன்கிட்ட போனால் சரக்கு கிடச்சிரும். அவன் நமக்கு விவரம் தெரிஞ்சிருந்து அவன் அங்கே தான் இருப்பான். கஞ்சா விற்பான், ஒயின் ஷாப்பில் சரக்கு சரக்கு பாட்டிலே விற்பான், எல்லாமே விற்பான் வந்து. ஆனால் இது வரைக்கும் நம்ம சின்ன வயசுலேருந்து நம்ம ஏரியாவில் ஒருத்தர் இருந்துக்கிட்டு இருக்கான், நமக்கு தெரியும். ஆனால் இன்னும் அவன்கிட்ட அந்த கஞ்சா இன்னும் இருந்துக்கிட்டு இருக்குது. நம்ம வளர்ந்துட்டோம், இன்னும் அந்த கஞ்சா இருக்குது. இல்லை ஒயின் ஷாப் பாட்டில் விற்கிற சரக்கு பாட்டில் இன்னும் கையில் இருக்குது. ஆனால் இந்த காவல்துறை அதை கண்டுக்கிறதே கிடையாது. அவங்ககிட்டேருந்து அவன் தரக்கூடிய எச்ச காசு, இந்த எச்ச காசுக்கு ஆசைப்பட்டு எச்சிக்கலை வேலையை பார்க்கறதுனால தான் இவ்வளோ பெரிய சம்பவங்கள் நடக்குது. நீ அன்னைக்கே தடுத்து நிறுத்திருந்தீங்கன்னா இவ்வளோ பெரிய பிரச்சனை எங்கேயுமே வராது. ஏன் ஒரு ஊருக்கு ஒரு ஏரியாவுக்கு ஒருத்தர் ரெண்டு பேரும் தப்பு பண்ணுவான், அது விற்கிற ஒருத்தன் தான் இருப்பான். அவனை யாருன்னு காவல்துறைக்கு தெரியும். ஆனால் அவங்ககிட்டருந்து ஒத்த ரூபாய்க்கு இந்த ஊறுகாக்கு பொ பொறிக்க திங்க வாங்க தெரியுமா, அவனை மாதிரி சின்ன காசுக்கு ஆசைப்பட்டு அவனை பொழைக்க விட வேண்டியது.
என்னமோ வாழ்வாதாரத்தை கஷ்டப்பட போகிற மாதிரிக்கு அவன் வந்து இவனை விட்டவரை பொழைக்கே அவனுக்கு வழி இல்லாத மாதிரி அவனை அவனுக்கு வாழ்வாதாரத்தை உதவி பண்ணுற மாதிரி காவல்துறை நினச்சிக்கிறாங்க போல இருக்குது. அவனை பொழைக்க விட்டு அவனுக்கு கஞ்சா வைக்க வேண்டியது, இல்லை ஒயின் ஷாப்பு சரக்கு வைக்க வேண்டியது, இந்த வேலை பண்ணுறதுனால என்ன ஆயிடுதுன்னா குற்ற சம்பவங்கள் அதிகமாக நடக்குது. இப்போ இந்த பசங்க பண்ணுனதில் கிட்டத்தட்ட ஆறு பேர் பண்ணியிருக்கிறாங்கன்னு சொல்கிறாங்க. அந்த ஆறு பேரில் மைனர் பசங்க அதிகமாக இருக்காங்க, பதினெட்டு வயசு கீழே உள்ளவங்க. இந்த பதினெட்டு வயசு கீழே என்ன பண்ணிடுவான் இவன் வந்து ஈஸியாக பெயில் வாங்கிட்டு போயிடுவான். நாங்கள் தெரியாமல் மட்டும் போதையில் பண்ணிட்டோம், எங்களுக்கு என்ன நடந்துச்சு எங்களுக்கு தெரிலன்றோம். அவங்க தண்ணிலே மறந்து செய்ததுனால அவன் விடுதலை கிடச்சிரும். விடுதலை கிடச்சி மூணு வேளை சோறா தின்று அங்கே சிறுவர் சீர்திருத்த பள்ளிக்கு போயிட்டு வந்துடுவான் அவன். அப்போ அந்த பொண்ணோட நிலைமை, அந்த பொண்ணோட அம்மா அப்பா நிலைமை யோசிச்சு பாருங்கள். எத்தனை வருஷ கனவு இருந்திருக்கும் அந்த பிள்ளையை யோசிச்சு பாருங்கள். இந்த நீதிமன்றம் நல்ல தண்டனை கொடுக்கணும் முதல்ல. இது வந்து ஒரு சின்ன வயசு பிள்ளையா ஒருத்தர் ரேப் பண்ணுறான், அது காம கொடுறேன் செவுத்துல ஓட்டப்பட வேண்டியதாண்டா மானக்கெட்ட பயல்களா நீங்களாம் வந்து ஆ எப்படி எப்படி போதுன்னு பாருங்கள். இந்த போதை வந்து ஒரு மனுஷனை எவ்வளோ பேர் முட்டலாக்குதுன்னு பாருங்கள். பச்சை குழந்தைகிட்ட காம வீரை தேடிக்கிட்டு இருக்க, அதுக்கு செவுத்து பக்கம் போய் ஒதுங்கி ரெண்டு ஒரு வாரமாக உட்காந்து மானங்கெட்ட பயல்களா உட்கார்ந்து இந்த வேலையை ஒரு குறிப்பிட்ட கும்பல்கள் இந்த போதைக்கு அடிமையாகி வீட்டில் பெத்த பேச்சையும் கேட்கறது கிடையாது. இல்லை ஆசிரியர் கேள்வி கேட்குறாங்கன்னா ஆசிரியரை அனுமோ பெரிய இந்த படத்தில் ஹீரோவை இது பண்ணுற மாதிரி ஹீரோஸை காட்டுங்கிற பேர சினிமாவில் வந்து நிற்கலாம், அந்த காட்சிகளை மட்டும் எடுத்து வச்சுக்கிட்டு அந்த வாத்தியாரை மிரட்ட வேண்டியது, அவனை வெட்டிடுவேன் குத்திடுவேன். அவனே வேலை பொழைச்சி போய் ஒவ்வொரு ஊர்லேயும் போய் வேலை பார்த்துட்டு இருப்பான். அவனுக்கு என்ன ஆசையும் உனக்கு இந்த பான் நடத்தணும் மூதேவி, கஞ்சா குடிக்கு மூதேவி, நீ கஞ்சா குடிக்கி உன் ஆத்தா பற்றியும் கேட்க மாட்டான், உன் அப்பையும் பற்றியும் கேட்க மாட்டான், குடிகாரன் நாய். அவனை போய் வாத்தியார் சொல்லிட்டா போதும், அவனை போய் மிரட்டி அடிக்க வேண்டியது. எங்கள் ஊரில் வந்து நின்னே நீ பேசிக்கிட்டு இருக்க, இந்த பத்து பேரை கொண்டு போய் அடிக்க வேண்டியது. இது ஒரு பெருமையாக சுற்றிட்டு இருப்பான் கூறு கட்டவன். கஞ்சா குடிக்கு நாளைக்கு இதே மாதிரி க இந்த கல்ல கல்லை கல்லை இது பண்ணுவாங்க, நம்ம இதை சொல்லுவாங்க, கல்லை இது பண்ணுறதையும் கடத்தல் பண்ணுறதுலையும் இந்த மாதிரி மானக்கட்ட வேலையை செஞ்சு விட்டு போயிருந்தாங்க லூசு பசங்க. அப்போ இந்த அரசு என்ன செய்யுதுன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா இந்த மாதிரி போதைப் பொருள் விற்கிறவங்கள தடுக்க மாட்டேங்கி. அவனை தடுத்தாலே போதும், இங்கே பல குற்ற சம்பவங்கள் கண்டிப்பான முறையில் குறையும். அதை அரசு உறுதியாக கையில் எடுக்கணும். இது ஆசிபா தொடங்கிருச்சுங்க. எத்தனை குழந்தைங்க இப்போ ஜஸ்டிஸ் எத்தனை குழந்தைங்க கேட்பீங்க நீங்கள்? எல்லா குழந்தையும் ரேப் பண்ணிக்கிட்டு இருக்கான். காரணம் ஒரே காரணம் மது, வேறு எதுவுமே கிடையாது. ஒன்று சரக்காக இருக்கும், இல்லை கஞ்சாவாக இருக்கும், இல்லை சாப்பாடு சாதி விற்கக்கூடிய போதைப் பொருள், இதை தவிர ஒன்றுமே கிடையாது. அப்போ விற்கிறவனை பிடிச்சாலே போதும், இங்கே மிகப்பெரிய குற்றங்கள் வந்து கண்டிப்பான முறையில் குறையும். அது இந்த அரசு நடவடிக்கை எடுக்கணும். விவரம் தெரிஞ்சதுலேருந்து ஒவ்வொரு ஏரியாவிலும் இப்படி விற்றுக்கிட்டு இருக்கான். அவன் அந்த காவல்துறை அதிகாரிகள் கொஞ்சம் முயற்சி பண்ணி, முயற்சின்னு என்னது, நீங்கள் முயற்சி பண்ணி தேடிலாம் போக வேண்டாம், யாருன்னு உங்களுக்கு தெரியும். முயற்சி பண்ணி நீங்கள் கையை கட்டுப்படுத்தினாலே போதும், இங்கே பல குற்ற சம்பவங்கள் நிச்சயமாக குறையும். அங்கே காவல்துறையே நேர்மையாக இருந்தாலுமே இங்கே இருக்கக்கூடிய அரசியல்வாதிகள் நேர்மையாக இருக்க விடுறது கிடையாது. அதான் உண்மையான விஷயமும் கூட.
அரசியல்வாதி நேர்மையாக இருந்தாலும் கூட இங்கே ஆளக்கூடிய அரசு நேர்மையாக இல்லைங்கிறதுனால இங்கே ஒட்டுமொத்த சிஸ்டம், ஒட்டுமொத்த அமைப்பு முறை இங்கே தப்பாக இருக்குது. இங்கே அதுதான் பெரிய சிக்கலே இருக்குது. இந்த அமைப்பு முறையை மாற்றணும். போதை இல்லாத ஒரு மாநிலமாக, போதை இல்லாத நாடாக இந்த இந்தியாவும் இந்த தமிழ்நாடும் உருவாக வேண்டும். அதுதான் இதற்கான முழு தீர்வு. இந்த குழந்தைய கற்பழிப்பு செஞ்ச அந்த அயோக்கியர்களுக்கு நீதிமன்றம் மிகப்பெரிய தண்டனை கொடுக்கணும். ஆயுள் தண்டனை தாண்டி மரண தண்டனை கொடுக்கணும். இந்த மரண தண்டனை தான் ஒட்டுமொத்த பேருக்கும் ஒரு பயத்தை கொடுக்கும். இதில் அரசியல் செய்து இதை வந்து அரசியல் படுத்துறதை தாண்டி அந்த பெண்ணுக்கு நீதி கிடைக்க வேண்டும். கொலைக்கு கொலை, ம மரணத்துக்கு மரணம் வந்து ஈடு ஆகாது, அது சரி கிடையாது. ஆனாலுமே இது வந்து திட்டமிட்டே ஒரு பெண்ணை கற்பழிப்பு பண்ணி பாலியல் தொல்லை கொடுத்து அந்த பொண்ணை கட்டி போட்டு கொலை பண்ணியிருக்காங்க, கத்தக்கூடாதுங்கிறதுக்காண்டி. அப்போ இப்படி அரக்க கோணம் படைச்சவன் இந்த நாட்டிற்கு தேவையில்லை, அவன் வீட்டுக்கும் தேவையில்லை. இது என்றைக்குமே நமக்கு தேவையில்லாதது தான். பூமிக்கு பாரம். இந்த மனநிலையில் இருக்கக்கூடியவங்க என்னைக்கு இந்த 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 செயல் செய்யக்கூடியவங்க நாட்டுக்கு தேவையில்லை. நீதிமன்றம் நல்ல தீர்ப்பு கொடுக்கணும். இந்த தீர்ப்பின் மூலமாக இந்த மாதிரி செயலை எவனாவது ஒருத்தன் செய்யணுங்கிற எண்ணம் வந்துச்சுன்னா இந்த தீர்ப்பு அவனுக்கு பயத்தை கொடுக்கும். அதுவும் குறிப்பாக இந்த தீர்ப்பை விரைந்து கொடுக்கணும். அதான் ரொம்ப முக்கியம். விரைந்து கொடுக்கணும். விரைந்து கொடுத்து ஒரு இங்கே இரு இது மாதிரி சம்பவங்கள் இனிமேல் இந்தியாவில் எந்த பகுதியிலும் நடக்கக்கூடாது. முதல்ல நம்ம ஊர் சரி பண்ணணும். தமிழ்நாடு, Puducherry நல்ல ஒரு அரசு இருந்துச்சுன்னா இந்த மக்களுக்கு எந்த விதமான இந்த மாதிரி அசம்பாவிதங்கள் நடக்காது. அதை அரசு கவனத்தில் கொண்டு இதற்கு நிரந்தர தீர்வு கொண்டு வரணும். நன்றி, வணக்கம்.